நண்டு நாலுன்னு கூறவா? நண்டு இறாலு,
நண்டு இறாலு எவ்வளோம்மா நண்டு?
நண்டு நானூறுரூவா, இறாலு ஐநூறுரூவா.
ம் சிங்கப்பூர் ஜப்பானுக்கு வந்து ஏரோப்ளேன்ல போற அளவுக்கு டிக்கெட் வாங்கிடலாம். நீ சொல்ற நண்டு இறாலை கட்டுமா? உன் நண்டு உன் இறாலும்
நல்லா சொல்றீங்களே நண்டு வேற ஆளுன்னு.
மேலே அப்படி பெரிய இறாலை போட்டு உள்ள பூரா குஞ்சு இறாலா இருக்கோ.
இல்லை, எல்லாமே பெரிய ஆளு தான்.
ஹாய் மக்களே, வணக்கம். பாருங்க, இவங்க தான் எங்களுடைய வாடிக்கையாளர் மீன் வாடிக்கையாளர் தர்ற மீன்காரம்மா. உங்க பேர் என்னம்மா?
என் பேர் அமுதா,
இந்த அம்மா பேர் அமுதா. ஊரு
ஆத்திக்கோட்டை.
தஞ்சாவூர் மாவட்டம் ஆத்திக்கோட்டை, பட்டுக்கோட்டை பக்கத்தில். நமக்கு ரெகுலராக வந்து
நான் நகராட்சியில லோனு வாங்கணும்னு சொல்லுங்க.
நகராட்சியில் லோன் வாங்கலாமா சொல்லுவாங்க. நமக்கு வந்து மக்களே ரெகுலராக இவங்க தான் நண்டு கொடுப்பாங்க. ஒன்றும் சோட போகாது, எல்லாம் நல்லா இருக்கும். ரெண்டாவது ஆள் கொடுப்பாங்க.
இறாலு
அதே மாதிரி மீனும் வந்து நல்லா புது மீனாக தான் கொடுப்பாங்க. இவங்க நேரடியாக போய் எங்கம்மா மல்லிப்படத்தில் கட்டுமாவடியில், புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடியில் வாங்கிட்டு வந்து இவங்க கட்டுமாவடி தஞ்சாவூர் மாவட்டம் சேதுவா சத்திரத்தில் போய் வாங்கிட்டு வருவாங்க.
கட்டுப்பாடு, கட்டுமாடி, கட்டுமாடி சத்திரம், சத்திரம். ஆ,
அங்கே நல்லா இருக்கும். நண்டு இறாலு மீன் எல்லாமே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இன்றைக்கி நாங்கள் போட்ட கோலத்தை பாருங்கள். எங்களுடைய வாடிக்கையாளர் மீன் மீன்காரம்மா நல்ல தங்கமான குணம், அள்ளி போட்டு கொடுத்துட்டு போவாங்க. அப்புறம் யார் யார் கேட்டாங்க உன்னைய வீடியோ பார்த்துட்டு? ஏம்மா என்ன சொன்னேன்?
அந்த லைனில் தான்
என் பேர் என்னன்னு சொன்னேன்?
என்னம்மா ஜெயகலா என்னம்மா சொல்லுச்சு.
தையல் நாயகி.
ஆ,
ம் நல்லா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுமா. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
வீடியோ சர்ப்ரைஸ் பண்ணுங்களா? ஆ, லைக் பண்ணுங்க, லைக்கு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ லைக் பண்ணுங்கன்னு சொல்லுமா. லைல் இல்லை லைக்கு. ஆ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னை பிடிச்சிருந்தா என்கிட்ட நண்டு மீன் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லு.
என்னகிட்ட என்னைய பிடிச்சிருந்தா நண்டு மீன் வாங்க பெருஞ்சீவனை. அப்படியே
பாருங்க எப்படி ஒரு யதார்த்தமான சிரிப்பு. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதுதான் நம்மளுடைய ஏரியா.
அதுக்கு ஒரு லோன் ஒன்று கொடுங்க நகராட்சியிலன்னு சொல்லுங்க.
யாருக்கு?
எனக்கு மீன் வியாபாரிக்கு எல்லாரும் கொடுக்குறாங்கன்னா காய்கறி வியாபாரத்துக்கு, மீன் வியாபாரத்துக்கு, தர கடைக்கு நான் பரதாம மீன் எடுத்துக்கு அலைகிறேன், எனக்கு லோன் கொடுக்கலங்கிறவ.
உனக்கு என்ன லோன் தரப்ப போறாங்க? லோனோ லோனா? ஆ ஆ ஆ சரி வா, நம்ம பேங்கில் போய் கேட்போம்.
ஆ ஆ நாடுசாலை பேங்கில், இந்தியன் பேங்கு, நாடுசாலை பேங்கு, சொசைட்டி பேங்கு, ஆட்டுக்கோட்டை சொசைட்டி பேங்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறேன்.
பேஸ் பாஸ்புக் வச்சிருக்கிறியா? எடுத்துட்டு வா. ஆ இந்தியன் பேங்கா? ஆ ஆ ஆ ஆ
நாடுசாலை பேங்கில் அக்கௌண்ட் வச்சுக்கிறேன். இந்தியன் பேங்கில், இந்த நகராட்சி பேங்க்லையும் அக்கௌண்ட் பண்ண போகிறேன்.
சரி கொடுக்க சொல்லலாம் எடு. ஏதாவது ஒரு பேங்கில் இந்த அம்மாவுக்கு லோன் கொடுங்கன்னு சொல்லி.
அக்கௌ அக்கௌண்ட் இந்தியன் இந்த இந்த நகராட்சியில் வைக்க போகிறேன் பட்டுக்கோட்டையில்.
சரி, எவ்வளோ வேணும் லோன் உனக்கு?
எனக்கு சும்மா ஒரு இருபதாயிரம் கொடுத்தா போதும்.
எனக்கு ரெண்டாயிரம் கமிஷன் கூட நான் வாங்கி தர்றேன்.
நான் தர்றேன், ரெண்டாயிரம் தர்றேன் தர்றேன்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும், கொடுப்பியா? ம் சரி சரி நண்பர்களே.
ஆ,
ம், இந்த அம்மாவுக்கு லோன் வேணுங்களாம் கேட்டுக்குங்க.
நகராட்சியில் தான் கேட்குறேன்.
நகராட்சியில் லோன் தர்றாங்க,
ஆ, வியாபாரக்காரங்களுக்கு.
பேங்கில் தருவாங்க.
இல்லை இல்லை, இப்போ நகராட்சிலையும் கொடுக்குறாங்களாம்ல தர கடை போடுறதுக்கு.
சரி மீன் நண்டு நண்டை நல்லா பார்த்துக்குங்க நண்பர்களே. இன்றைக்கி நாங்கள் நண்டு வாங்க போகிறது இல்லை. இன்றைக்கி இறால் மட்டும் சும்மா கொஞ்சமாக ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கிக்கலான் இருக்கிறோம். ஆமாம் நண்பர்களே, நீங்களும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சிங்க, எடுத்தீங்க, சாப்பிட்டீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள் நண்பர்களே. கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன் நண்பர்களே.